இன்றைக்கு அந்த இஸ்லாமிய பெண் ஒரு பெண் பேசும்போது சொல்லுது, அவங்க பாட்டி யாரோ வேலு நாச்சியாராம். அவங்க வேலு நாச்சியார் கூட அவங்க ஏதோ போருக்கு போறாங்க, இவ ஆயா நாலு பேர் சேர்ந்து போயிருக்கா போல. அவங்க எப்படி அவங்க துப்பாக்கியோட போறாங்க. துப்பாக்கி யார் செஞ்சு கொடுத்தது? இவங்க அண்ணன் சீமான். எதுல? ஆம ஓட்டல. வெள்ளைக்காரங்காலத்துல பெண்ணடிமை யார் யா பேசுனது அப்படின்னு அந்த புள்ள கேக்குது. ஏமா இங்க கேளு, உங்க பாட்டி இன்னைக்கு பெண்ணடிமையை பேசி இருந்தான்னா இன்னைக்கு எங்க பாட்டி அடுப்பூதிக்கிட்டு இருந்திருக்க மாட்டா. இன்னைக்கு எங்க பாட்டி பத்து பதினஞ்சு பிள்ளைய பெத்து போட்டு பிள்ளை பெக்கிற மிஷினா இருந்திருக்க மாட்டா. அப்படி இருந்த காலகட்டத்துல எங்க தலைவர் தந்தை பெரியார் தான் வந்து பொம்பளை பிள்ளைங்க கிட்ட இருக்க கரண்டிய புடுங்கிட்டு புத்தகத்தை கொடுங்கய்யா, பொம்பளை பிள்ளைங்களை படிக்க வைங்க அப்படின்னு சொன்னவர் தந்தை பெரியார். நீ இங்க வந்துகிட்டு பெண் கல்வி பெண் உரிமைன்னு எங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? நம்ம இன்னைக்கு அதெல்லாம் சொன்னோம்னு வைங்களேன், இவங்க ஏதோ தமிழ் துரோகிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. பேரறிஞர் அண்ணா பேசுறதெல்லாம் இவர்களுக்கு புரியாது. அறிவற்ற அவ அண்ணா பேசுறதுக்கு தான் அவருக்கு அவங்களுக்கு புரியும். என் பாட்டன் அப்படின்னு நீங்க எல்லாம் கத்துறீங்கல்ல, அடுத்த நாலு நாள் கழிச்சு அந்த பாட்டனையே அடுத்த கூட்டத்துல போய் அசிங்க அசிங்கமா திட்டுவாங்க. அவங்க அண்ணன் சீமான் தான். அடுத்து இன்னொரு நாலு பாட்டன் வந்து வர அவங்கள போய் அசிங்க அசிங்கமா திட்டுவாங்க. இப்படி உங்க தலைவரையே உங்களுக்கு தரியா சரியா தேர்ந்தெடுக்க தெரியல. ஆனால் நூற்றாண்டு காலமாக தந்தை பெரியார் என்ற தலைவரை நாங்கள் தேர்ந்தெடுத்து இன்றைக்கு பெரியாரின் கொள்கையோடு சுற்றி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் உங்களுக்கு அவ்வளவு இருக்குன்னா அப்ப எங்களுக்கு எவ்வளவு இருக்கும்? தமிழ்நாடு தான் பெரியார், பெரியார் தான் தமிழ்நாடு என்பதை இந்த முட்டா பயலுகளுக்கு யாராவது போய் சொல்லுங்க. என்ன சொன்னாலும் புரியாது இவங்களுக்கு. நீங்கள் இங்க அந்த பெரியாரின் மண்ணில் பெரியாரை மண் என்றும் பெரியார் என் மயிருக்கு சமம் என்றும் நீங்கள் இந்த பேசிக்கொள்ளி பேசிக்கொண்டிருந்தால் நீங்களே உங்க தலையில மண்ணள்ளி போட்டுக் கொள்ளக்கூடிய காலம் வந்துவிட்டது. எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். நேற்றைக்கு கூட்டம் போட்டு பல தமிழ் புலவர்களை அந்த அவர்களோட புகைப்படங்களை எல்லாம் வைத்துக் கொண்டு இவர்கள் தான் பெரியார்னு இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க. நாங்கள் சொல்வது பெரியார் ஒருவர் தான் பெரியார், எப்போதுமே பெரியார் ஒருவர் தான் பெரியார். ஏன் அப்படின்னா நீங்கள் சொல்லக்கூடிய அந்த தமிழ் புலவர்கள் பெரியாரை போற்றியவர்கள், அவர்கள் எல்லாரும் பெரியாரை பாடியவர்கள். தமிழ் தென்றல் திருவிகா அவர்கள் பெரியாரை பாடுகிறார். எப்போது நீங்க சொல்ற மாதிரி நீங்க என்னத்தையாவது எழுதிட்டு வந்து பேசுவீங்க, நாங்க ஆதாரத்தோட பேசுறோம். திருவண்ணாமலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல பெரியார் திருவுருவப்படத்தை திறந்து வைத்து திருவிகா அவர்கள் பேசுகிறார். என்ன பேசுறாரு அப்படின்னா, மார்க்ஸ் அவர்கள் ஜெர்மனியில் பிறந்தார். ஜெர்மனியில் இருந்து பிரிட்டனுக்கும் பிரிட்டனில் இருந்து பெல்ஜியத்திற்கும் துரத்தப்பட்டார். அப்போ மார்க்ஸ் அவர்களை பார்த்து ஒரு பாதிரியார் அவர்கிட்ட கேட்கிறாரு, நீங்க ஜெர்மனியரா அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு மார்க்ஸ் அவர்கள் பதில் சொல்கிறாரு, இல்லை நான் ஜெர்மனி இல்லை, நான் உலக மனிதன் அப்படின்னு மார்க்ஸ் அவர்கள் பதில் சொல்கிறார். அதை போல தந்தை பெரியார் அவர்களும் உலக மனிதர், அவர் உலக பெரியாரே அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுலேயே தமிழ் தென்றல் திருவிகா அவர்கள் சொன்னார் என்று சொன்னால், நீங்கள் சொல்லக்கூடிய அந்த தமிழ் புலவர்கள் தலைவர்கள் எல்லாருமே என் தலைவர் பெரியாருக்கு ஃபேனுடா. இப்படி நீங்கள் இங்க அந்த பெரியாரின் மண்ணில் பெரியாரை மண் என்றும் பெரியார் என் மயிருக்கு சமம் என்றும் நீங்கள் இந்த பேசிக்கொள்ளி பேசிக்கொண்டிருந்தால் நீங்களே உங்க தலையில மண்ணள்ளி போட்டுக் கொள்ளக்கூடிய காலம் வந்துவிட்டது. எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் பெரியாரை பற்றி ஒரு வரியை சொல்லியிருப்பார். அதை சொல்லி சீமான் அவர்களையும் சீமானின் தம்பிகளையும் நாங்கள் எச்சரித்துக் கொள்கிறோம். என்ன வரினா, பிரிட்டிஷ் சிங்கத்தின் பிடரியை பிடித்த ஆட்ட நினைப்பவர்கள் இன்றைக்கு ஈவேராவின் தலைமுடியை பிடித்த ஆட்ட நினைக்கிறார்கள். அவர்களுக்கு ஒன்று தெரியுமா? ஈவேராவின் அந்த தாடியை பிடித்த ஆட்ட நினைக்கிறார்கள். அந்த தாடியில் ஒட்டுமொத்த தமிழ்நாடே இருக்கிறது என்பது அவர்களுக்கு தெரியுமா? இன்றைக்கு அவர்கள் ஒரு மயிரை அசைக்க நினைத்தாலே ஒட்டுமொத்த தமிழ்நாடும் பொங்கிவிடும் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார். அதை நாங்கள் இன்றைக்கு சொல்லி உங்களை எச்சரித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் தமிழ்நாடு தான் பெரியார், பெரியார் தான் தமிழ்நாடு என்பதை இந்த முட்டா பயலுகளுக்கு யாராவது போய் சொல்லுங்க. என்ன சொன்னாலும் புரியாது இவங்களுக்கு. நாங்கள் உங்களுக்கு எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் பாணியில உங்களுக்கு பெரியார் என்று சொல்லும், dravidam என்று சொல்லும், கசக்கும் என்று சொன்னால் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லுவோம், பெரியார் ஒருவர் தான் பெரியார். இன்றைக்கு சீமான் அவர்கள் மதவாத அரசியலை பாசிச பாஜகவிற்கு அடிமையாக இருந்து கொண்டு இஸ்லாமியர்களுக்கு எதிராக திராவிடர்களை திருப்பிவிட்டு இன்றைக்கு பல இஸ்லாமியர்களை பெரியாருக்கு எதிராக பேச வைத்து இன்றைக்கு பல மத மதவாதிகள் போல மதவாத அரசியலை இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடத்தி கொண்டிருக்கிறார் தந்தை தந்தை பெரியார் அவர்களுடைய பெயரை சொல்லி. இன்றைக்கு அந்த இஸ்லாமிய பெண் ஒரு பெண் பேசும்போது சொல்லுது, அவங்க பாட்டி யாரோ வேலு நாச்சியாராம். அவங்க வேலு நாச்சியார் கூட அவங்க ஏதோ போருக்கு போறாங்க, இவ ஆயா நாலு பேர் சேர்ந்து போயிருக்கா போல. அவங்க எப்படி அவங்க துப்பாக்கியோட போறாங்க. துப்பாக்கி யார் செஞ்சு கொடுத்தது? இவங்க அண்ணன் சீமான். எதுல ஆம ஓட்டல துப்பாக்கியோட இவங்க போறாங்க போருக்கு. இவங்க போருக்கு போய் தான் அவங்க பெண்ணடிமையை அடிச்சு ஒடிச்சாங்களா. எப்படி வெள்ளைக்காரங்காலத்துல பெண்ணடிமையை யார் யா பேசுனது அப்படின்னு அந்த புள்ள கேக்குது. ஏமா இங்க கேளு, உங்க பாட்டி அன்னைக்கு பெண்ணடிமையை பேசியிருந்தான்னா இன்னைக்கு எங்க பாட்டி அடுப்பூதிக்கிட்டு இருந்திருக்க மாட்டா. இன்னைக்கு எங்க பாட்டி பத்து பதினஞ்சு பிள்ளைய பெத்து போட்டு பிள்ளை பெக்கிற மிஷினா இருந்திருக்க மாட்டா. இன்னைக்கு எங்க பாட்டி வீட்டை விட்டு வெளியே வராம அடிமையா இருந்திருக்க மாட்டா. உங்க உங்க பாட்டி வந்துங்க பெண்ணடிமையை அடிச்சு ஒடிக்கல. அப்படி இருந்த காலகட்டத்துல எங்க தலைவர் தந்தை பெரியார் தான் வந்து பொம்பளை பிள்ளைங்க கிட்ட இருக்க கரண்டிய புடுங்கிட்டு புத்தகத்தை கொடுங்கய்யா, பொம்பளை பிள்ளைங்களை படிக்க வைங்க அப்படின்னு சொன்னவர் தந்தை பெரியாரு. நீ இங்க வந்துகிட்டு பெண் கல்வி பெண் உரிமைன்னு எங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்க?
தந்தை பெரியார் அவர்கள் எந்த அளவிற்கு பெண் கல்வியை ஆதரித்தார் அப்படின்னு சொன்னா, தந்தை பெரியார் சொல்றாரு, நாட்டுல ஆயிரக்கணக்கான பெண்கள் இருக்கிறாங்கன்னா அதுல ஒருவர் கூட படிக்கவில்லை என்று சொன்னால் இதை விட பெரிய அவமானம் இந்த நாட்டிற்கே கிடையாதுயா அப்படின்னு தந்தை பெரியார் சொல்றாரு. பெண்கள் படித்தாலே அவமானம், பெண்களை படிக்க வைக்க கூடாது, பெண்கள் படித்தால் அறிவார்ந்த சமூகம் உருவாகிவிடும் என்று சொன்ன பெரியவர்கள் இருந்த காலகட்டத்துல தந்தை பெரியார் அவர்கள் தான் பொம்பளை பிள்ளைங்களை படிக்க வைங்கயா, பொம்பளை பிள்ளைங்க படிக்கலைன்னா உங்க நாட்டுக்கே அவமானையா அப்படின்னு தந்தை பெரியார் அவர்கள் பேசுகிறார். இதற்கும் ஒருபடி மேலாக போய் அவர் பெண் கல்வியை எந்த அளவிற்கு ஆதரித்தார் என்று சொன்னால், அவர் சொல்றாரு, துரதிருஷ்டவசமா நான் இப்பவாவது மந்திரி ஆயிட்டேன்னு வைங்களேன், அடுத்து ஒரு பத்து வருஷத்துக்கு ஆம்பளை பிள்ளைங்களை படிக்க வைக்கக்கூடிய செலவை ஒட்டுமொத்தமாக நிறுத்திவிட்டு பெண் பிள்ளைகளை மட்டுமே படிக்க வைப்பேன் அப்படின்னு பெண் கல்வியை ஒரு தலைவன் துணிச்சலோடு பேசுகிறான் என்று சொன்னால், பெண் கல்வியை, பெண் விடுதலையை தந்தை பெரியாரை விட யார் பேசிவிட முடியும்? இந்த முட்டாள்களுக்கு, இந்த அறிவா அறிவற்ற இந்த அறிவாளிகளுக்கு நாமல் சொல்வதெல்லாம் புரியாது. இன்றைக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் பெரியாரை பற்றி பேசுகிறார். நம்ம இன்னைக்கு அதெல்லாம் சொன்னோம்னு வைங்களேன், இவங்க ஏதோ தமிழ் துரோகிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. பேரறிஞர் அண்ணா பேசுறதெல்லாம் இவர்களுக்கு புரியாது. அறிவற்ற அவ அண்ணா பேசுறதுக்கு தான் அவருக்கு அவங்களுக்கு புரியும். இவங்க பெரியார் சாதியை ஒழிக்க என்ன செய்தார் அப்படின்னு அந்த பொண்ணு வந்து கத்திக்கிட்டு இருக்கு. என்ன செஞ்சாரு அப்படின்னா, இன்றைக்கு திரையரங்கு வாசல்ல நம்ம போய் டிக்கெட் எடுத்து படத்துக்கு போறோம். நீங்க வரக்கூடாது, இந்த சமூகத்துக்காரன் நீங்க வரக்கூடாது அப்படின்னு இன்னைக்கு யாரும் நம்மளை பார்த்து கேட்கறது இல்ல. இன்னைக்கு நம்ம ஹோட்டல்ல சாப்பிட போறோம், நீ இந்த சமூகத்துக்காரன் இங்க உட்கார்ந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு இன்னைக்கு யாரும் நம்மளை பார்த்து சொல்றது இல்ல. இன்னைக்கு ஆத்துல குளத்துல ஏரிகள் எல்லாம் நீ இந்த தண்ணியில குளிக்க கூடாது, குடிக்க கூடாது அப்படின்னு இன்னைக்கு யாரும் நம்மளை பார்த்து சொல்றது இல்ல. பள்ளிகள்ல கல்லூரிகளில் எல்லாம் இந்த சமூகத்துக்காரன் நீங்க வந்து படிக்க கூடாது, நீங்க உட்காரக்கூடாது அப்படின்னு இன்னைக்கு யாரும் சொல்றதில்ல. ஆனால் ஆத்துல குளிக்க கூடாது, ஹோட்டல்ல வரக்கூடாது, திரையரங்களுக்கு வரக்கூடாது அப்படி சொன்ன ஒரு சமூகத்தில் இருந்து இன்றைக்கு அப்படி யாரும் சொல்ல முடியாதபடி இன்றைக்கு உயர்ந்து நிற்பதற்கு காரணம் தந்தை பெரியார். கோவில் நுழைவு போராட்டத்தில் தொடங்கி இன்றைக்கு அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற திட்டம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு விதை போட்டது தந்தை பெரியார். இப்படி சாதி ஒழிப்பிற்கான அத்தனை திட்டங்களை நிறைவேற்றி இன்னைக்கெல்லாம் யார் யார் சாதி பார்க்கிறா அப்படிங்கிற வார்த்தை இன்னைக்கு வரக்கூடிய அளவிற்கு இந்த தமிழ் சமூகத்தை சாதி இல்லாத இன்றைக்கு ஒற்றுமையா நாம இருக்கிறோம்னா இதற்கு காரணம், இதற்கு வழிவகை செஞ்சது தந்தை பெரியார் என்பதை மறந்துவிடக்கூடாது அந்த சங்கிகள். இன்றைக்கு என் பாட்டன் அப்படின்னு நீங்களாம் கத்துறீங்கல்ல, அடுத்த நாலு நாள் கழிச்சு அந்த பாட்டனையே அடுத்த கூட்டத்துல போய் அசிங்க அசிங்கமா திட்டுவாங்க. அவங்க அண்ணன் சீமான் தான். அடுத்து இன்னொரு நாலு பாட்டன் வந்து வர அவங்கள போய் அசிங்க அசிங்கமா திட்டுவாங்க. இப்படி உங்க தலைவரையே உங்களுக்கு தரியா சரியா தேர்ந்தெடுக்க தெரியல. ஆனால் நூற்றாண்டு காலமாக தந்தை பெரியார் என்ற தலைவரை நாங்கள் தேர்ந்தெடுத்து இன்றைக்கு பெரியாரின் கொள்கையோடு சுற்றி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் உங்களுக்கு அவ்வளவு இருக்குன்னா அப்ப எங்களுக்கு எவ்வளவு இருக்கும்?
இப்படி தந்தை பெரியாரை பேசக்கூடிய அந்த சீமானவர்களை இன்னும் அவர்கள் பேசினால் பெரியாரின் தடி நம்மிடம் இருக்கிறது, அடித்து விரட்டுவோம் என்று சொல்லி வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு. நன்றி, வணக்கம்.